ஒரு காலத்தில் அயோத்தி நாட்டை ஆட்சி செய்தார் அரிச்சந்திரன். அவர் ஒரு சாதாரண ராஜா அல்ல, சத்தியத்தை உயிரைவிட மேலாக மதித்தவர். ஒரு நாள் மகா முனிவர் விஸ்வாமித்ரா அவரது சத்தியத்தை சோதிக்க முடிவு செய்தார். கனவில் தோன்றி, உன் ராஜ்யத்தை எனக்கு தானமாக கொடு என்று கேட்டார். அரிச்சந்திரன், முனிவரே, நான் வாக்கு கொடுத்தேன் என்றால் அதை மீற மாட்டேன் என்று சொன்னார். அடுத்த நாள் அவர் தனது முழு ராஜ்யத்தையும் தானமாக கொடுத்தார். ஆனால் சோதனை அங்கேயே முடிவடையவில்லை. தானத்திற்கு குருதட்சிணை வேண்டும் என்றார் விஸ்வாமித்திரர். அரிச்சந்திரன் அதிர்ந்தார். ராஜ்யம் போயிற்று, செல்வம் இல்லை. ஆனால் வாக்கு கொடுத்து விட்டார். குருதட்சிணை செலுத்த அவர் தனது மனைவி சந்திரமதியையும் தன் மகன் ரோகிதாசனையும் தனியாகவே விற்றார். இறுதியில் தானும் ஒரு சுடுகாட்டில் வேலை செய்யும் மனிதனாக விற்கப்பட்டார். ஒரு காலத்தில் சிம்மாசனத்தில் அமர்ந்தவர் இப்போது சுடுகாட்டில் மரண கட்டணம் வசூலிக்கும் பணியில் இருந்தார். அவரின் வாழ்க்கை முழுவதும் இருளாகி விட்டது. ஒரு நாள் அவரது மனைவி தன் இறந்த மகனை கையில் தூக்கி கொண்டு அந்த சுடுகாட்டுக்கு வந்தாள். அவள் கண்களில் கண்ணீர், இதயம் உடைந்த துயரம். ஆனால் அரிச்சந்திரன் அவளை பார்த்தும் மனம் தளரவில்லை. இங்கு உடலை எரிக்க கட்டணம் செலுத்த வேண்டும் என்றார். அது தனது மகனின் உடல் என்பதை தெரிந்தும் அவர் கடமையை விட்டுவிடவில்லை. சந்திரமதி கண்ணீருடன் சொன்னாள், என்னிடம் பணம் இல்லை. அரிச்சந்திரன் கண்களில் நீர் வழிந்தது. ஆனால் அவர் சொன்னார், சத்தியமும் கடமையும் முன், உறவுகள் கூட பின்னால்தான். அந்த தருணத்தில் வானம் திறந்தது. அவரை சோதித்தது சாதாரண மனிதன் அல்ல, அது தெய்வ சோதனை. சில கதைகளில் அவரது வாழ்க்கையை சனி பகவான் சோதித்ததாக கூறப்படுகிறது. அந்த சனி சோதனை அவரை அழிக்க அல்ல, உலகிற்கு சத்தியத்தின் வலிமையை காட்ட. விஸ்வாமித்திரர் முன்னிலையில் தோன்றி, அரிச்சந்திரா, நீ சோதனையில் வென்றாய் என்றார். அந்த நொடியில் அவரது மகன் உயிருடன் எழுந்தான். அவரது மனைவி மகிழ்ச்சியில் அழுதாள். இறுதியில் அரிச்சந்திரனின் சத்தியம் வென்றது. ராஜ்யம் திரும்ப கிடைத்தது, மரியாதை திரும்ப கிடைத்தது. ஆனால் அதைவிட பெரிய வெற்றி அவரது உண்மை நிலைத்தது. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுகிறது? செல்வம் போகலாம், பதவி போகலாம், உறவுகள் கூட விலகலாம். ஆனால் உண்மையை பிடித்து கொண்ட மனிதனை யாரும் தோற்கடிக்க முடியாது. சோதனை வரும்போது அது தண்டனை அல்ல, அது நம்மை உயர்த்தும் ஒரு வாய்ப்பு. அரிச்சந்திரன் அனைத்தையும் இழந்தார், ஆனால் சத்தியத்தை இழக்கவில்லை. அதனால்தான் இன்று வரை அவரது பெயர் நம்முடைய இதயங்களில் உயிருடன் இருக்கிறது. சத்தியம் எப்போதும் ஜெயிக்கும்.